அன்பார்ந்த நண்பர்களே, வரலாறு, ஆன்மீகம், சித்திரக்கலையுடன் கலந்த திவ்ய தேசங்களின் பெருமைகள் பற்றி சொல்வதற்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இன்று நாம் செல்லப்போவது காஞ்சிபுரத்தின் அரிய தலமான அஷ்டபுஜகரம் பெருமாள் திருக்கோவில். இங்கு பெருமாள் எட்டு கை கொண்டு அருள் புரிகிறார். இந்த தலத்தின் வரலாறும் சிறப்பும் திவ்ய பிரபந்த பாடல்களும் கேட்கும்போது நமக்கு அந்த தெய்வீக அனுபவம் நேரில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வரலாற்று பின்னணி. அஷ்டபுஜகரம் என்கிற பெயர் ஏன் வந்தது தெரியுமா? இங்குள்ள மகாவிஷ்ணு எட்டு கைகளுடன், அதாவது அஷ்டபுஜம் திருவுருவாக காட்சி தருகிறார். நாராயணன் எட்டு கைகளில் சங்கு, சக்கரம், வாள், கவசம், அம்பு, வில், கதை, கொடிமரம் போன்ற ஆயுதங்களை தாங்கி உலகத்தை பாதுகாக்கும் பரம பரிபூர்ண உருவமாக திகழ்கிறார். இக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. திருமங்கையாழ்வார் மற்றும் பேயாழ்வார் இவர்களால் மங்களாசாசனம் பெற்ற புண்ணியஸ்தலம் இது. புராணக் கதையில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் உண்டு. மகாலட்சுமி தேவியை திருமணம் செய்யும்போது மகாலட்சுமியின் தந்தை சமுத்திரராஜன் தன் மகளை திருமணம் செய்யும் பெருமாள் வலிமையானவன்தானா, எல்லா உலகங்களையும் காப்பாற்ற வல்லவரா என பரிசோதிக்க விரும்பினார். அதனால் அவர் பல அசுரர்களையும் தடைகளையும் முன்வைத்தார். அப்பொழுது திருமால் தனது எட்டு கைகளில் எட்டு விதமான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு எல்லா அசுரர்களையும் அழித்தார். அந்த காட்சி நமக்கு இன்று காஞ்சியில் அஷ்டபுஜகரம் பெருமாள் என கிடைக்கிறது. கட்டிடக்கலை. இந்த கோவிலின் ராஜகோபுரம் சுமார் மூன்று அடுக்கு உயரம் கொண்ட அழகிய வடிவில் உள்ளது. சன்னதியில் உள்ள பெருமாள் மிக அழகான பொன்னிறத் திகழும் உருவில் திகழ்கிறார். அருகில் தாயார் அலர்மேல் மங்கையம்மாள் அருள் பாலிக்கிறார். கோவிலின் சுவற்றிலும் விகாரங்களிலும் பழங்கால கலை சித்திரங்கள் இன்னும் தெளிவாக காணலாம். குறிப்பாக பல்லவ காலத்து சின்னங்கள் இங்கே இருப்பது வரலாற்றாளர்களுக்கும் ஆச்சரியமாகும். திவ்ய பிரபந்தம். அழகிய காஞ்சிபுரத்தில் இருக்கும் இந்த தலம் திருமங்கையாழ்வார் தன் பாசுரங்களில் அஷ்டபுஜகரம் பெருமாளை புகழ்ந்து பாடுகிறார். பாசுரங்களில் பெருமாள் எட்டு கைகளால் தர்மத்தை நிலைநாட்டினார், அசுரர்களை அழித்தார், பக்தர்களை அரவணைத்தார் என்று அற்புதமாக சொல்லப்படுகிறது. சிறப்புகள். இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி மூன்றாவது இடம் பெறுகிறது. பெருமாள் எப்போதும் வீரமூர்த்தியுடன் காட்சி தருகிறார். திருவோணம் நட்சத்திரம் இக்கோவிலின் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. திருமணத்துக்கு முன் கை கொடுக்கும் அச்சமற்ற வாழ்வை பெற வேண்டி வருபவர்கள் இங்கு விருப்பம் கேட்கிறார்கள். கேதாரகுளம் என்கிற புனித தீர்த்தம் இங்கு உள்ளது. இந்த நீரில் ஸ்நானம் செய்வதால் பாவங்கள் நீங்கி நல்ல பாக்கியம் சேரும் என்று நம்பப்படுகிறது.
திருவிழாக்கள். இங்குள்ள முக்கியமான திருவிழாக்களில் வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்திரம் பிரம்மோற்சவம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. அந்த வேளையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காஞ்சிக்கு வந்து பெருமாளின் எட்டு கை அருளை பெறுகிறார்கள். பக்தி அனுபவம். நாம் அஷ்டபுஜகரம் பெருமாளின் முன் நின்று வழிபட்டால் அது சாதாரண தரிசனமில்லை. அந்த எட்டு கைகளும் அந்த ஆயுதங்களும் நமக்கு தரும் உணர்வு என்னவென்றால், எவ்வளவு தடைகள் வந்தாலும் நமக்கு பாதுகாப்பாக நின்றிருப்பவன் எப்போதும் பெருமாளே என்ற நம்பிக்கையே. முடிப்பு. அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைய அஷ்டபுஜகரம் பெருமாள் கோவிலின் வரலாறு, புராணம், சிறப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும். ஒருமுறை காஞ்சிபுரம் சென்றால் வரதராஜ பெருமாள், உலகளந்த பெருமாள் போன்ற திவ்ய தேசங்களோடு சேர்த்து அஷ்டபுஜகலம் பெருமாள் கோவிலையும் கண்டிப்பாக தரிசிக்க மறக்காதீர்கள். ஓம் நமோ நாராயணாய. இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய தல வரலாற்றோடு சந்திப்போம்.